பிக் பாஸ் சீசன் 8 தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட நபரோட தப்புகள் மட்டும் கம்ப்ளீட்டாக அதுக்கு ஒரு பெரிய ட்ரீட்மெண்ட்டே இல்லாமல் அப்படியே ஷட்டில் ஹேண்டில் பண்ணிட்டு அவரை காப்பாற்றிக்கிட்டே வராங்க ஒரு பக்கம் சேனல் அப்படின்றது கிளியர் கட்டாக பார்க்க முடியுது. ஸோ அவரை எப்படியாவது டாப் 5ல நுழைக்கணுன்றதுக்காக மற்றவங்க அந்த தப்பை பண்ணியிருந்தால் வேற மாதிரி ட்ரீட்மெண்ட்டும், அதே தப்பை அந்த நபர் பண்ணும்போது அதுக்கு ஒரு மாதிரி ட்ரீட்மெண்ட்டும் நடக்கிறதே ரொம்ப ஃபேவரிசமாக இருக்குது. அதை தான் இந்த வீடியோவில் உடச்செறிய போகிறோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பார்க்குற அனைத்து நபர்களும் மறக்காமல் லைக்கை போட்டு வீடியோ பார்த்தா எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக்குமே எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. மறக்காமல் போட்டுருங்க. ஸோ நேற்று எபிசோடில் ரோஸ்ட் அருணுக்கு விழுந்தது, ஜெஃப்ரிக்கு விழுந்தது, அதுக்கப்புறம் பவித்ராவுக்கு விழுந்ததுன்னு நீங்கள் ஹைலைட் பண்ணுவீங்க. கரெக்டாக? கரெக்டு. அதில் பவித்ரா பேசவே மாட்றாங்க, பேசவே விடலைன்றதுக்காக பவித்ரா ஏன் அப்படி இருக்கீங்கன்ற மாதிரி பவித்ரா ஒரு ரோஸ்ட் வச்சு செய் செய்ன்னு செஞ்சார். அந்த டால் டாஸ்க்லையும் செஞ்சார், இன்றைக்கும் செஞ்சார். பவித்ராக்கு பவித்ரா ஓப்பன் அப் ஆகணும், பேசணும் அப்படின்றது ஒரு நியாயமான விஷயம். I agree, okay, கரெக்டான ரோஸ்ட்டு சார். ஆனால் லேபருன்ற வார்த்தை, லேபர் அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்தின அருண் தப்பு, பயன்படுத்தக்கூடாதுன்னு சொன்ன அருண் தப்பு. அதுக்கு ஒரு மிகப்பெரிய டிஸ்கஷன் போச்சு, ஹெவியான ரோஸ்ட் போச்சு. சொல்லி புரிய வைக்க ட்ரை பண்ணீங்க, தப்பு அருண், நீங்கள் பண்ணது தப்பு அருண்ன்ற மாதிரி சொல்லி புரிய வைக்க ட்ரை பண்ணீங்க. I agree, Arun பண்ணது தப்பு, அருணுக்கு ரோஸ்ட் தேவைன்றதை நான் அக்ரி பண்ணுறேன். ஆனால் ஆப்போசிட்ல இருக்க தீபக் ஒரு அந்த இடத்துல ஆட்டிடியூடும் சரி, தீபக் பேசினார்ல லேபருக்கு இது போதும் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஸ்டேட்மெண்ட்டை சொல்றாரு, அது தப்பு இல்லையா? லேபருக்கு இது போதும் அப்படின்னு சொன்னது தப்பு இல்லையா? அதை நீங்கள் ஒரே இல்லை அதை தவிர்த்துருக்கலாம், அதை சொல்லாதீங்க தீபன்னு சொன்னீங்களே தவிர்த்து எந்த இடத்துலையுமே இந்த பெல்ட் ட்ரீட்மெண்ட் தீபக் கிடைக்க மாட்டேங்குதே ஏன்? எந்த இடத்துலையும் பெல்ட்டை சாயிட்டு சாயிட்டு அடிக்க மாட்டேங்கிறீங்களே ஏன் சார்? மற்றவங்களுக்கெல்லாம் முத்துக்குமார்னா அடிக்கிறீங்க, ஜாக்லினா அடிக்கிறீங்க, சௌந்தர்யானா அடிக்கிறீங்க, பவித்ரானா அடிக்கிறீங்க, அருணையும் அடிச்சிருக்கீங்க. இதில் பெல்ட் ட்ரீட்மெண்ட் கொடுக்க வேண்டிய ஜெஃப்ரி கூட அடிச்சிருக்கீங்க. ஏன் தீபக்கு அந்த ட்ரீட்மெண்ட் கிடைக்கவில்லை? அவ்வளோ நேரம் பெருசான ரோஸ்ட்டு வந்து அருணுக்கு கொடுக்குறீங்கல்ல, அருணுக்கு கொடுக்குறீங்களா இந்த மாதிரி ரோஸ்ட்டு தீபக் ஒரு இடத்துலயாவது இந்த மாதிரி பண்ண பிஹேவியருக்கு என்னைக்காவது நீங்கள் கேட்டிருக்கீங்களா ஒரு இடத்துல? அப்போ there will be பார்ஷியலிட்டியா? அவர்னா மட்டும் எல்லாரும் ஈக்குவல் ட்ரீட்மெண்ட்டாக பண்ணுங்க சார், ஒரு நபருக்கு ஒரு மாதிரி. இதுலேயே நான் இந்த இன்சிடென்ட்ஸில் சொல்கிறேன் பாருங்க மக்களே, இந்த இடத்துல தீபக்கும் சேனலோட ஃபேவரட் தான், அருணும் சேனலோட ஃபேவரட் தான். இதில் தீபக்கா அருணா அப்படின்னு வரும்போது பார்த்தீங்கன்னா சேனல் will prefer Deepak தான். அருண் என்னதான் ப்ராடக்டாக இருந்தாலும் சேனலுக்கு தீபக்கு தான் தேவை, தீபக்கை தான் காப்பாற்றணும்னு முயற்சி பண்ணி தீபக்கு அந்த இடத்துல ட்ரீட்மெண்ட்டே நடக்கல, அடிக்கவும் இல்லை, எதுவும் செய்யல. ஆனால் அருணை மட்டும் சுற்றி ரவுண்டு கட்டி அடி அடி அடின்னு அடிச்சு ஓட விடுறீங்க. ஓகே, ஓட விட்டீங்க, அது நியாயமான விஷயம், நான் ஒத்துக்கிறேன். தீபக்கு இந்த ஒரு இன்ஸ்டன்ஸ் மட்டும் கிடையாது சார், அது சொல்லாமல் இருந்து தவிர்த்துக்கலாம் அப்படின்னு முடிச்சாரா? வர்றேன், இப்போ வர்றேன் சார். தீபக்கோட வரலாறை நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணியிருக்கீங்க, சேனல் எப்படிலாம் தீபக்கை காப்பாத்துதுன்னு நான் உடைக்கிறேன். இப்போ சௌந்தர்யாவோட இஷ்யூ இங்கே நெஞ்சில் கைப்பற்றுச்சு அப்படி, ஐ மீன் இந்த கேட்டிருக்கலான்னு அன்னைக்கு அவர் தான் அங்கே மாற்றி பேசினார், பொய் பேசினார் தீபக்காவது. அவங்க சாரி கேட்டதுக்கு அப்புறம் தான் இவர் ரியாக்ட் பண்ணார். அந்த இடத்துல எந்த இடத்துலையுமே அது டாஸ்க்காக எடுத்துகிட்டு போங்க சார் அப்படின்ற மாதிரி தீபக் ஒரு இடத்துலையும் ஆஷா கேட்கலையே, அந்த இடத்துல அவர் பெருசாக கண்டிக்கவும் செய்யலையே. நம்பர் 1, சௌந்தர்யாவோட இஷ்யூவில் தீபக் யார்கிட்டையும் போய் சாரியும் கேட்கல, சாரியும் கேட்க மாட்டார். ஓகே, நம்பர் 1 அவர்.
அதில் ட்ரீட்மெண்ட்டும் ஹெவியாக இல்லை. ஒன்று. நம்பர் 2 இன்சிடென்ட், ஜாக்லினை பர்சனலாக அட்டாக் பண்ணார், இவரும் பண்ணார். ஆரம்பிச்சதே இவர் தான். ஆனால் பப்ளிக் கிட்ட ஒப்பீனியனுக்கு சொல்லும் போது கட்டுறது கையளவு, கல்லாது உலக அளவுன்னு சொல்லிட்டு அது பேசுகிற டோன் ஒன்று இருக்குல்ல, பேசுகிற விதம்ல இருக்குன்ற மாதிரி மக்கள் முன்னாடி ஒரு மாதிரி சொல்லிட்டு தீபக் முன்னாடி போய் விஜய் சேதுபதி சார் நடந்த இன்டென்ஷன் என்ன? அந்த இடத்துல ஒரு இடத்துலையுமே தீபக்கை டார்கெட் பண்ணலையே, ஜாக்லினை மட்டும் டார்கெட் பண்ணி பர்சனல் லெஞ்சன்ஸ், பர்சனல் அஜெண்டா, பர்சனலாக அட்டாக் பண்ணீங்கன்னு சொன்னீங்க. ஆனால் ஜாக்லின் அந்த இடத்துல பிக் பாஸ் கொடுக்கப்பட்ட டாஸ்க்கும் பிக் பாஸ் கொடுக்கப்பட்ட வேலையும் தான் பார்த்தாங்களே தவிர்த்து அந்த இடத்துல தீபக்கு எந்த விதமான கேள்விகளும் கேட்கலையே. ஏங்க தீண்டத்தகாதவர் மாதிரி ஒதுக்கி வச்சிருந்தாருங்க. யாரு? சிவாவை ஒரு விஷயம் பண்ணாரே சார், சிவா இவ்வளோ பேசுறீங்களே சார், சிவாவை வந்து கை வைக்காதீங்க, don't touch me அப்படின்ற மாதிரி கொஞ்சம் வேற மாதிரி ஒரு ஆட்டிடியூட் காமிச்சு பேசினார்ல தீபக் அவர்கள். அந்த இடத்துல ஏன் அட்ரஸ் பண்ணீங்களா? அந்த டாபிக் அட்ரஸ் பண்ணீங்களா? அந்த டாபிக் ஏன் அட்ரஸ் பண்ணல? அப்போ வந்து தீபக் மாட்டினார்னா கையும் களவுமா மாட்டிக்கிட்டார், அதை எக்ஸ்போஸ் பண்ணவே இல்லை நீங்க. அதை ஏன் எக்ஸ்போஸ் பண்ணல? எடுத்து எக்ஸ்போஸ் பண்ணால் தீபக் பெரிய பேக் ஃபயர் ஆகும்னு தெரியும் உங்களுக்கு. அதனால தீபக்கோட தப்புகளை அந்த இடத்துல மறைச்சிருக்கீங்க. ஸோ பார்த்துங்க, ஜாக்லினோட விஷயத்துல தீபக் பாஷா கேட்கல, 2. அதுக்கப்புறம் சிவகுமாரோட இஷ்யூலையுமே தீபக் தப்பு, அதையும் கேட்கல. 3 விஷயம் ஆச்சா? 3 இது விட்டுருங்க. அடுத்து நாலாவது இன்சிடென்ட், இதுல தீபக் ஜாக்லின் கிட்டயும் சாரி கேட்கல, குறிப்பிடத்தக்க விஷயம் நோட் பண்ணிக்கணும். கேட்டாரான்னு தெரியல, ஆனா அவர் இந்த மாதிரி கேட்கல. அஞ்சாவது விஷயம், மஞ்சரியோட கேப்டன்சில தீபக்கோட ஆட்டிடியூட் எப்படி இருந்துச்சு? அதுலயும் தீபக்கோட கேப்டன்சி நல்லா இருந்துச்சு, அதை தவிர்த்திருக்கலான்னு கடந்து போறதெல்லாம் கிடையாது. தீபக்கோட கேப்டன்சி நல்லா இருந்துச்சு, நானும் அக்ரி பண்ணிக்கிறேன். ஆனா அதை கடந்து போற அளவுக்கு அவர் பண்ண பிஹேவியர் தப்பு. அந்த பிஹேவியர் மேலே எழுதி ஒரு மாஸ் செக்மெண்ட் காமிக்கிறேன், நான் அப்படிதான் பேசுவேன், என்ன பண்ணுவேன் என்ன பண்ணுவேன்னு ஒரு பாடி லாங்குவேஜ் காமிச்சாரு. அதெல்லாம் கேட்க மாட்டீங்களா சார்? விஜய் சேதுபதி சார் இதெல்லாம் காய கட்ட மாட்டீங்களா? ஒரு பக்கம் உங்க காதுல சொல்றாங்க, அதை கேட்டுக்கிட்டு நீங்க பண்றீங்கல்ல. ஆனா நியாயம்ன்றது எல்லாருக்கும் ஈக்குவலா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனா தீபக் பண்ற தப்புகளுக்கு மட்டும் சின்ன சின்ன ட்ரீட்மெண்ட்டா இருக்கு, கடந்து அதை சொல்லாம இருந்திருக்கலாம் தீபக், இதை பண்ணாம இருந்திருக்கலாம் தீபக், அதை கோவப்படாதீங்க தீபக், இப்படி ஒற்றை வரியில மட்டுமே தீபக்கோட ட்ரீட்மெண்ட் இருக்கு. இதே தீபக் மாதிரி ஜாக்லின் எழுந்து பண்ணியிருந்தாலோ, முத்துக்குமார் எழுந்து பண்ணியிருந்தாலோ, சௌந்தர்யா எழுந்து பண்ணிட்டு இருந்தாலோ அன்னைக்கு எபிசோடு ஃபுல்லா வச்சு செஞ்சிருப்பீங்க. எப்படி எபிசோடு ஃபுல்லா முழுக்க முழுக்க வச்சு செஞ்சிருப்பீங்க இந்த ஆட்டிடியூட் காமிச்சிருந்தா. புரியுதா? இதே பவித்ரா பேசக்கூடாதுன்னு பேசாம இருக்கிற பவித்ரா பெரிய தப்பு பண்ணல, பேசாம இருக்கிற பவித்ரா பெரிய தப்பு பண்ணல. ஆனா பல வார்த்தைகளை பேசின தீபக் உங்களுக்கு தப்பா தெரியலையா அப்படின்றதான் என்னோட கேள்வி. எப்படி பல வார்த்தைகள் பேசின தீபக் தப்பு கிடையாது, பேசாம இருக்க பவித்ரா தப்பு, அதுக்கு ஹெவி ரோஸ்ட். ஆனா தீபக் ஒரு தப்பான வார்த்தை பேசின எந்த இடத்துலயுமே இந்த மாதிரி பெல் ட்ரீட்மெண்ட் இல்லை சார். ஒரு இடத்துலயுமே நீங்க அந்த மாதிரி ஆஷா கேள்வி கேட்கல. ஏன்? அதுக்கு அவருக்கு என்ன பெரிய பிரிவிலேஜ் கொடுத்து வச்சிருக்கா சேனல்ல? பார்ஷியாலிட்டி பாக்குறீங்களா? ஏன் அப்படி பண்றீங்க? இப்போ என்னன்னா ஒரு ஃபைனலிஸ்ட் எடுத்துட்டு போனோன்றதான் முடிவு பண்ணியிருக்கீங்க. ஒரு பாரு மக்களே, ஸோ அவங்க ஒரு நாளும் தீபக்கோட தப்புகளை ஹைலைட்டே பண்ண மாட்டாங்க. அவரும் நிறைய தப்புகள் பண்ணியிருக்காங்க, அது எதுவுமே வெளி கொண்டும் வர மாட்டாங்க, காட்டவும் மாட்டாங்க அப்படின்றதான் பாயிண்ட். ஏன்னா Deepak will be the favourite person அப்படின்றது தான் பாயிண்ட். அவங்கள பொறுத்த வரையும் அவருடைய தப்புக்கள் என்னைக்குமே சீரியஸாக அட்ரஸ் பண்ணப்படாது, ஒற்றை வரையிலே அட்ரஸ் பண்ணும். இது totally unfair for other contestants அப்படின்றதோட video முடிக்கிறேன். உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Bye guys.